Hi hello welcome to our channel. எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இதுக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, உப்டன் பேக்குன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்களா? அதை நம்ம கடைகளில் தான் வாங்கியிருப்போம். ஆனால் இப்போ வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணி அதை யூஸ் பண்ணும்போது என்ன ரிசல்ட் கிடைக்கும்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இப்போ நான் அதை ஒரு 1 வீக்காக வாங்கி அதை ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணேன். நல்ல ரிசல்ட் கிடச்சிச்சு. அதனால தான் இதை ஒரு வீடியோவாக கொண்டு வந்திருக்கேன். ஸோ இப்போ இந்த பேக் எப்படி ரெடி பண்ண சொல்லிட்டு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்மளுடைய சேனலை Akila's Media. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது போல் ஒரு கப்பில் 3/4 கப்பு மசூர் தாலும், அதுபோல் இதே கப்பில் அரை கப்பு அரிசி, அரை கப் பொட்டுக்கடலை, அரை கப் ஓட்ஸு, அரை கப்பு பாசிப்பயிறு, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு எள், அதுபோல் கொஞ்சோண்டு பாதாம், இதை மட்டும் போட்டு நல்லா வறுத்துட்டு அதுக்கு அடுத்ததாக இது போல் ஒரு மிக்சியில் போட்டு நல்லா பொடிச்சிட்டு அதுக்கப்புறமா நமக்கு இது போல் ஒரு பொருள் கிடைக்கும். அது கூடவே அதுக்கப்புறமா சந்தனம், அதுக்கப்புறம் கஸ்தூரி மஞ்சள், இதெல்லாம் ஆட் பண்ணால் நமக்கு இது போல் ஒரு பொடி கிடைக்கும். இதை நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா உப்டன் சொல்லிட்டு சொல்லுவோம். உப்டன் அப்படிங்கிறது இப்போ ரீசெண்டாக ரொம்ப பாப்புலர் ஆகிட்டு இருக்கு. இதை வச்சு நம்ம ஒரு பேக் ரெடி பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, அந்த பொருட்கள் எல்லாமே நம்ம நல்லா வறுத்து வச்சுக்கணும். இப்போ இது எல்லாமே தனித்தனியாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே ஒன்றாவே போட்டு வறுக்கலாம். இப்போ வந்து ஒவ்வொரு நம்ம எடுத்து வச்சுருக்கிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா வறுக்கணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே ஒன்றாவே போட்டு வறுத்துக்கலாம். இதை கொஞ்சம் லைட்டாக ஹீட் பண்ணால் போதும். இது எதுக்காக இதை இது போல் பண்ணுறோம் அப்படின்னாக்கா, இது வந்து ரொம்ப நாள் வச்சு யூஸ் பண்ண போகிறோம் இல்லைங்களா, அதனால நம்ம இதில் பூச்சியில் எதுவும் வராமல் இருக்கிறதுக்காக தான் இதை ஹீட் பண்ணுறோமே. இதில் முக்கியமாக நம்ம இப்படி பண்ணுறதுனால இது ரொம்ப நமக்கு ஒரு லாங் லைஃப் கூட வரும். ஒரு 6 மாதம் கூட வச்சு கூட யூஸ் பண்ணலாம். இது வெளியில் வச்சு கூட யூஸ் பண்ணலாம். இதை ஃப்ரிட்ஜில் வச்சு தான் யூஸ் பண்ணணும் அவசியம் கிடையாது. இதை வெளியில் வச்சே யூஸ் பண்ணலாம். அதுக்காக தான் நம்ம இப்படி போல் ஹீட் பண்ணுறோம். இது போல் ஓரளவு வறுத்த பிறகு நம்ம இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பொடி பண்ண போகிறோம். ஸோ இப்போ இதை வந்து ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. ஓரளவு இதை ஹீட் பண்ணால் மட்டும் போதும். அவ்வளோ. நம்ம எடுத்துகிட்டு இருக்க எல்லா பொருட்களுமே ஒரே டைமில் போட முடியாது. அதனால் அது கொஞ்சம் கொஞ்சமாக இது எல்லாத்தையுமே ஒன்றாவே கலந்துட்டு வறுத்து வச்சுக்கலாம். அதாவது ஓரளவு வறுத்து வச்சுக்கலாம். இப்போ இது போல் வறுத்து வச்சுட்டோம். இப்போ இதை பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். இது ரொம்பவும் வறுக்கலை, ரொம்பவும் கருகுன போல் இல்லை, கரெக்டாக இருக்குது. ஸோ நம்ம ரெடி பண்ணி வச்ச பேக் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் இருக்குது. ஸோ இப்போ இதை பார்த்தீங்க அப்படின்னா இது போல் டப்பாவில் கொட்டி வச்சுருக்கேன். இன்னொரு பாக்ஸில் நம்ம ஏற்கனவே கொட்டி வச்சதை பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ அதை இந்த பேக் பார்க்கும்போது எப்படி இருக்குது அப்படின்னா ஒரு பருப்பு பொடி போல தான் இருக்குது, சாப்பிட்றது போல தான் இருக்குது. அதுக்கு அடுத்த இன்க்ரீடியன்ஸை நம்ம என்ன போட போகிறோம் அப்படின்னா கஸ்தூரி மஞ்சள். இது ஒரிஜினல் கஸ்தூரி மஞ்சள். அதுக்கு அடுத்து நம்ம எடுத்துகிட்டு இருக்கிறது என்னென்னா சந்தனப்பொடி, ஒரிஜினல் சந்தனப்பொடி. இதுவும் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இந்த பேக் கூடவே ஏற்கனவே சந்தனப்பொடி, ஒரிஜினல் சந்தனப்பொடி கலந்து வச்சுருக்கேன். இது கூட கஸ்தூரி மஞ்சள் சேர்க்கல, ஏன்னா என்னுடைய பசங்களுக்கும் கொடுக்கலன்னு சொல்லிட்டு அதை போடலை. சந்தனப்பொடி மட்டும் கலந்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ இதை நம்ம பேக் ரெடி பண்ண போகிறோம். இப்போ அந்த பேக் ரெடி பண்ணுறதுக்கு நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, உப்டன் பேக்குன்னு சொல்லிட்டு, இதுலேருந்து 1 அல்லது 2 ஸ்பூன் எடுத்துக்கணும் நம்ம. ஸோ இப்போ ஒரு சந்தனப்பொடியோட பேக் போலவே இருக்குது. நமக்கு பேக் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு அதுக்கு அடுத்ததாக நமக்கு என்ன தேவைன்னா பன்னீர் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இப்போ நம்ம இந்த பேக் இப்போ ரெடி பண்ண போகிறோம். ஸோ இப்போ இதில் இப்போ இந்த பேக்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 1 அல்லது 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க.
அதுக்கு அடுத்ததாக இதன் கூடவே கொஞ்சோண்டு பன்னீர் மட்டும் ஆட் பண்ணால் போதும், வேறு எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இது எல்லாமே ஆட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா. பன்னீர் போட்டோம்னா எல்லா ஸ்கின்னுக்குமே சூட் ஆகும். நல்லா அந்த பன்னீர் போடும்போது ஸ்கின் நல்ல ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். அதனால் அந்த பன்னீர் மட்டும் போட்டுக்கலாம். இல்லைன்னா அப்படி சப்போஸ் உங்ககிட்ட அது இல்லை அப்படின்னா அந்த ஆர்டினரி வாட்டரை கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு ஸ்கின் கொஞ்சம் ட்ரை ஸ்கின்னாக இருந்தது அப்படின்னா அதில் பால் போட்டுக்கலாம். நம்ம இந்த பேக் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாமா?
பேக் நம்ம நல்லா ரெடி பண்ணி வந்துட்டோம். இதை நம்ம எப்படி போடணும் அப்படின்னா நல்லா ஃபேஸை கொஞ்சம் வாஷ் பண்ணிக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ பேக் போடுறோம்னு சொல்லிட்டு அதை ஸ்ட்ரைட்டாக அப்ளை பண்ணக்கூடாது. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா இது நல்லா ஃபேஸ் நல்லா வாஷ் பண்ணியிருக்கணும். இப்போ நீங்கள் இந்த பேக்கை அப்ளை பண்ணலாம். இது நம்ம எப்படி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருக்கோம். ஸோ பேக் போடுறோம் அப்படின்னா எப்படி அதை தடவக்கூடாது. இதை என்ன பண்ணணும் அப்படின்னா நல்ல ஒரு அழுத்தி தேய்க்கணும். நல்ல ஒரு மசாஜ் போல் தான் அந்த பேக் அப்படிங்கிறத அப்ளை பண்ணணும். எப்பயுமே நம்ம இதை ப்ரெஷ்ஷாக வச்சு அப்ளை பண்ணுறதை விட கையில் அப்ளை பண்ணும்போது நமக்கு நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னா அப்போ தான் நம்ம நல்லா அழுத்தி தேய்க்க முடியும். நமக்கு நல்ல ஒரு ஸ்க்ரப்பர் போலவும் செயல்படும். இது நம்ம ஒரு திக் லேயராக கூட அப்ளை பண்ணலாம். ஒரு திக்காக எப்படின்னா இப்போ அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்ச நாளைக்கு அது காஞ்ச பிறகு திருப்பி கூட அப்ளை பண்ணலாம். இன்னொன்று, நம்ம அதை கண்டினியூவாக பேக் போட்டுகிட்டே இருக்கும்போது ஸ்கின் ஒரு மாய்ஸ்சராகவே இருக்கும். ஸோ அது ஒரு பெனிஃபிட்டு. ஸோ இப்போ இதை ஒரு 10 minutes or 15 minutes இதை ட்ரையாக அளவுக்கு மட்டும் வைக்கணும். ரொம்ப ட்ரை ஆகக்கூடாது. இதை ஓரளவு ட்ரை ஆகிறதுக்கு முன்னாடி ரொம்ப ஒரு காயிற அளவு வைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம இதை அழுத்தி தேய்ச்சோன்னா ஸ்கின்னில் சுருக்கம் வந்துடும். ஸோ இது ஓரளவு காய ஆரம்பித்தோன்னே நம்ம இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா வாஷ் பண்ணிடலாம். இப்போ அதை கொஞ்ச நாள் கழிச்சு பார்க்கலாமா? பேக் போட்டுட்டு வாஷ் பண்ணிட்டு வந்திருக்கேன். இது பொறுத்த வரைக்கும் எனக்கு எப்படி இருக்குது அப்படின்னாக்கா, இப்போ இதை கண்டினியூவாக போடும்போது ஸ்கின்ல இருக்கிற ஸ்கின் டர்ன் நல்லாவே ரெடியூஸ் ஆகும்னு தோணுது. அதே போலவே இது ஸ்கின் நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் இருக்குது. இப்போ இந்த ubtan பேக் அப்படிங்கிறது பழங்காலத்துலேருந்தே பயன்படுத்துகிற ஒரு பேக்கு. அதுதான் இப்போ ரீசெண்டாக நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். ஸோ நல்ல ரிசல்ட் இருக்குது. எந்த ஒரு பேக் போட்டாலுமே நம்ம அதை தொடர்ந்து போடும்போது தான் ரிசல்ட் கிடைக்கும். இப்போ ஒரு வாட்டி போட்டுட்டு வந்துட்டு நமக்கு இந்த பலன் கிடைக்கலன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. ஸோ போட்டுட்டு ஒரு 1 வீக் தொடர்ந்து போடும்போது நமக்கு அது என்ன ரிசல்ட் கிடைக்குது அப்படிங்கிறது அதுக்கப்புறம் தான் தெரியும். இப்போ நம்ம ஒரு பேக் போட்டுட்டு அந்த ரிசல்ட் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னாக்கா, இப்போ நம்ம ஒரு ஃபஸ்ட்டு டே அந்த பேக் போடுறோம் அப்படின்னாக்கா அந்த ஃபஸ்ட்டு டே அதை ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கணும். ஸோ இப்போ அதுக்கு அடுத்தது ஒரு 1 வீக் கழிச்சிட்டு அதுக்கப்புறம் ரிசல்ட் என்ன சொல்லிட்டு அதை கம்பேர் பண்ணி பார்க்கணும். நான் இதை வந்து ஒரு கொஞ்ச நாளாகவே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். நல்ல ரிசல்ட் கிடைக்குது. அதனால் ஒரு வீடியோவாக கொண்டு வந்திருக்கேன். ஸோ பார்த்தோன்னா இது நல்ல ரிசல்ட் கிடைக்குது. ஸோ இப்போ இந்த கடைகளில் வந்து இந்த ubtan பேக் அப்படிங்கிறது ஃபேமஸாக இருக்குது. இதை நம்ம வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணலாம். வெரி சிம்பிளாக ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ நம்ம அதனால் இந்த பேக்கு ரொம்பவே நல்லாயிருக்கு. இதை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for seeing this video. Thank you.